வாழ்க்கையில் இங்கே நிறைய பேர் வந்து நட்பு எனும் போர்வைக்குள்ளே வந்து நம்ம கூடவே வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. நம்ம நல்லா இருக்கணும், ஆனால் வந்து அவங்கள விட நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி நட்பு உங்களுக்கு தேவையா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்துக்கோங்க. நட்பு அப்படிங்கிறது நம்ம நண்பர்கள் நம்மளை விட ஒரு உயரமான இடத்துல இருந்தால் கூட அதை வந்து பார்த்து மன மகிழ்ச்சி அடைகிறது தான் நல்ல நட்பு. அந்த மாதிரி நல்ல நட்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க எந்த நிலைமையிலையும். இன்றைக்கி வந்து ஒருத்தங்க மேலே வந்து ஒரு அன்பு அளவுக்கு அதிகமாக நம்ம வச்சுருக்கிறோம், அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலை அப்படின்னா வந்து ஒதுங்கி அவங்கள நிம்மதியாக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ விடுறது மட்டும்தான் வந்து உண்மையான ஒரு அன்பு. சும்மா வந்து மிரட்டி வந்து அவங்கள வந்து உங்களை வந்து அன்புங்கிற ஒரு போர்வைக்குள்ளே வந்து உங்கள் கூட வந்து ட்ராவல் பண்ண நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் நிலைக்காது. இன்றைக்கி நிறையா பேர் வந்து அது மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மிரட்டி வர்றதுக்கு பேர் அன்பு கிடையாது.